வணக்கம் நண்பர்களே. நான் வெளியில் போயிட்டு கேட்டெல்லாம் வந்து சாவிலாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து தள்ளி விட்டு போயிடுறீங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிட்டு ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்க ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போதைக்கு வந்து ஸ்நாக்ஸை பற்றி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த நான்வெஜ் ஐட்டம்லாம் வந்து இப்போதைக்கு வந்து நம்மளால் போட முடியல. இன்னும் ஒரு வாரம் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வீடியோவெலாம் நல்ல ஒரு தரமான வீடியோலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆள் சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு இப்போ பிரச்சனை. நம்மளுக்கு கூட ஒரு ஆள் இருந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி வீடியோலாம் பண்ண முடியும். ஏன்னா இப்போதைக்கு ஒன்றும் கையில் ஒன்றும் பிஸ்னஸ் ஒன்றும் இல்லை. இப்போ தான் வந்து 2-3 பிஸ்னஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா அதை வந்து எடுத்துக்கிட்டு போகணும். அதான் 2 நாளில் வந்து தான் நம்ம போன வருஷம் ஃபுல்லாக, ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேங்க. ஒரு வருஷமாக அந்த பிஸ்னஸை போட்டு சுத்தமாக போட்டு நாஸ்தி பண்ணி விட்டு வந்துட்டேன். அதனால் போன வருஷத்துலலாம் சுத்தமாக வருமானமே கிடையாது. ஒரு நாளைக்கு 500 ரூபா கூட தேற்ற முடியாத சூழ்நிலையில் உட்காந்துச்சு. பார்க்குற நண்பர்கள் எல்லாமே வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக இப்போதைக்கு வந்து ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் தயார் பண்ணுறத மட்டும் தான், கம்பெனியில் என்னென்ன ஸ்நாக்ஸ் தயார் பண்ணுறாங்களோ அனைத்து வீடியோவும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயும் வந்து இப்போதைக்கு ஒன்றும் தயார் பண்ணல. ஏன்னா அங்கேயும் வந்து மாஸ்டருங்கெல்லாம் எல்லாம் வேலையை விட்டு போயிட்டாங்க. அதனால் டைமிங்க்கு அங்கே என்ன தயார் பண்ணுறாங்களோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்து போடுறோம். ஏன்னா அதிகம் வந்து ஷார்ட்ஸு தான் எடுத்து போடுறோம். ஏன்னா வந்து அதான் இப்போதைக்கு இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக எதுவும் கிடையாது. ஷார்ட்ஸ் வீடியோ மூலியமாக தான் நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் உள்ளே வரீங்க. இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக ஒரு சேனல் ஒன்று தொடங்கியிருந்தோம். அந்த சேனலில் ஒரு சில நண்பர்கள்லாம் வர்றீங்க. ஆனால் நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறோன்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிங்க. நிறைய நண்பர்கள்லாம் வந்து வீடியோ